vikravaandi இடைத்தேர்தலில் பாமக சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் ஐந்து எம்எல்ஏக்கள் ஐம்பது எம்எல்ஏக்களுக்கு சமம், மேலும் ஒருவரை எங்களுக்கு துணையாக அனுப்பி வையுங்கள் என பரபரப்பாக பேசி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்.
அஞ்சு பேர் ஜெயிச்சாலும் சட்டமன்றத்தில் ஐம்பது எம்எல்ஏ சமமா நாங்க ஐம்பது எம்எல்ஏ சமமா போராடிட்டு இருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டில் அதிகமான மக்கள் வாழ்றவங்க வன்னியர். வன்னியர்கள் குடிசையில வாழ்றாங்க. அவங்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து வேலையில கொடுங்க, படிப்புல கொடுங்க, பொருளாதார பணத்துல கொடுங்க. அப்பதான் இந்த குடிசையில இருக்கிற மக்கள் எல்லாம் மேல வருவாங்க. மற்ற பீகார் மாநிலத்தில் எடுத்திருக்காங்க, மற்ற மாநிலத்துல எடுத்திருக்காங்கன்னு சொல்லி கேட்டோம். இல்ல இல்ல எடுக்க முடியாது, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பேச விடல எங்களை. முதலமைச்சர் அவர்களே, ஜாதி வாரி கணக்கெடுப்பு இங்க எடுங்க, எங்களுக்கு வர வேண்டிய தொகையை கொடுங்க, அரசாங்க சலுகை எங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி நாங்க முதலமைச்சர் அஞ்சு பேர் கேட்டோம், கேட்டோம். அப்படியே தொடர்ந்து எங்களை பேச விடல.